நேரத்துல தேவ ஆவியானவர் என் உள்ளத்துல ஏவன ஒரு வார்த்தையை உங்களோட பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். Four mistakes of Lot. ஆபிரகாமுடைய அண்ணன் பையன் லோத்துடைய நான்கு தவறுகள். லோத்து பாருங்க, அவரு பெருசா அவரை அழைக்காட்டியும் பெருசா அவர் வாழ்க்கையில பெரிய நோக்கங்கள் இல்லாட்டி கூட அவர் வந்து பாருங்க, ஒண்ணுமில்லாத லோத்து ஆபிரகாம் என்று அழைக்கப்பட்டவனோட வந்து இணைந்த நிமித்தமா ஒரு முன்னேற்றத்தை அடைந்தார். சாதாரண முன்னேற்றம் இல்ல, பெரிய முன்னேற்றத்தை அடைந்தார். பிற்பாடு அவருடைய வாழ்க்கை அழிந்து போயிட்டு, இன்னொன்னு என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்க விடுதலையாகி அவர்கள் எங்க போறாங்க? கானானுக்கு போனோன்னே முதல் எதிரிகளாக லோத்துடைய பிள்ளைகள் தான் வந்து நின்னார்கள், அம்மோன்க வந்து நின்னார்கள். லோத்து பாருங்க எவ்வளவு மோசமான ஒரு முடிவை எட்டி கொண்டான், எடுத்து கொண்டான். ஆகிலும் இந்த லோத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல லோத்தை குறித்து வேதம் எப்படி சொல்லுது பாருங்க, வாசிப்போம். ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவர்களுடைய காமவிகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளைக் கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க.
ம் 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 என்னதுங்க லோத்தை என்னன்றாரு?
நீதிமான்.
நீதிமானாகிய லோத்தை. என்ன பாஸ்டர், இப்பதான் லோத்து மோசமானவன், ஏமாந்தவன், அவன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டான், அவன் பிள்ளைகளை கூட கர்த்தர் ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. அம்மோனி அம்மோனியர்கள் என்ன பண்ணணுமா, நீங்க அழிச்சே தீரணும், ஆடு மாடுகள் எல்லாத்தையும் ஒண்ணு கூட விடக்கூடாதுன்னு ஒண்ணு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோமே. இங்க லோத்தை குறிச்சு சொல்லும் பொழுது எப்பேற்பட்டவனாக என்று அவரை அறிமுகப்படுத்துகிறார் என்றால், லோத்து நீதிமான்.
நீதிமான்.
இதனாலதான் லோத்தை குறிச்சு நம்ம படிக்கணும். லோத்து ஒண்ணுமில்லாதவனா இருந்து அழிஞ்சு போனா பரவாயில்ல, ஆனா அவன் நீதிமானா இருந்து அழிந்து போய் இருக்கிறான். இன்னைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், அநேக தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்துல வாசிச்சு பார்க்கும்போது ரட்சிப்பு என்பது மாபெரும் ரட்சிப்பு என்று வேதம் சொல்லுது. We are not just saved from small things, we are saved from sin, Satan and curse. நம்ம ஏதோ சாதாரண காரியத்திலிருந்து நம்ம ரட்சிக்கப்படல, பாவத்திலிருந்தும் பிசாசிலிருந்தும் சாபத்திலிருந்தும் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வுலகத்தின் அதிபதிகளிலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். விடுதலை ஆக்கியும் நாம் விடுதலையாக்கப்பட்ட வாழ்க்கை வாழ முடியாமல் தவிக்கிறோம். நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசமே இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், உலகத்துக்கு நீ உப்பாய் இருக்கிறாய், நீ மலை மேல இருக்கிற பட்டணமாய் இருக்கிறாய்ன்னா நம்ம வந்து பொட்டலத்துக்குள்ளாக வச்சிருக்கிற பட்டாணி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம we are just missing our life. நம்மளுக்குன்னு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஸ்தானங்கள், நம்மளுக்குன்னு கர்த்தர் கொடுத்திருக்கிற மகிமைகளை நம்ம என்ன பண்றோம்னா, we are missing it. இவர் லோத்து நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கு. லோத்தை என்ன சொல்ல வர்றான்னா ரட்சித்திருக்கிறார்னு சொல்லுது.
He was a saved person. ரட்சிக்கப்பட்ட மனிதங்க லோத்து. அவர் நீதிமானுங்க. இவ்வளோ நன்மையை பெற்ற லோத்து அவரும் அவர் குடும்பமும் அழிந்து போன காரணம் என்ன? சோ இன்னைக்கு நான் என்ன விரும்புறேன்னா, இந்த லோத்தோடைய வாழ்க்கை குறித்து படிக்கும் பொழுது அது உங்களுக்கு ஒரு பெரிய லெசனா இருக்குங்க. அவர் நீதிமானா இருந்தும் தேவனால் ரட்சிக்கப்பட்டிருந்தும் அவன் வாழ்க்கையின் மகிமையை இழந்து போனான்.
ஆமென்.
முதல் லோத்து பண்ண தவறுகள் என்ன? நான்கு தவறுகள். Four mistakes Lot had made. லோத்து செய்த நான்கு தவறுகள். இந்த நான்கு தவறுகள்னாலதான் லோத்து தான் வாழ்க்கையில் இருக்கிற நீதிமான் என்ற கிரு-, கிருபையையும் ரட்சிக்கப்பட்ட மேன்மையும் இழந்து போனார். யோ-, ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் பதிமூணு ஏழு.
ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று.
ம் ம் ஓகே.
அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள்.
ம்
ஆபிராம் லோத்தை நோக்கி,
ஆபிரகாம் லோத்தை நோக்கி, ம்
எனக்கும் உமக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்.
நாம் சகோதரர்,
இந்த தேசமெல்லாம் உமக்கு முன் இருக்கிறதல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான்.
ம் ம் இப்படி ஆபிரகாம் சொல்லி இருக்கிறாரு. உடனே லோத் என்ன சொல்லியிருக்கணும்? லோத் என்ன சொல்லியிருக்கணும்? சித்தப்பா, எவனோ ஒருத்தன் வந்து சண்டை போட்டதுக்கெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் எதுக்குங்க பிரியணும், இஷ்டம் வந்தா அவன் வேலைக்கு இருக்கட்டும், இல்லாட்டி வேலையை விட்டு போட்டும் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன்னா சண்டை யாருக்குன்னா ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இல்ல, சண்டை யாருக்குன்னா லோத்தோட வேலைக்காரங்களுக்கும் ஆபிரகாமோட வேலைக்காரங்களுக்கும். Problem was among the workers, not with Lot and Abraham. ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் சண்டையே கிடையாது, அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அப்போ ஆபிரகாம் என்ன பண்றாரு, ஒரு வேளை எங்க அண்ணன் பையனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, என்னை பிடிக்கல போல இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நீ வேணா போறேன்னா போய்க்கோப்பா, நீ லெஃப்ட்ல போனா நான் ரைட்ல போயிடுறேன், நான் ரைட்ல போறதுன்னா நீ லெஃப்ட்ல போய் போயிரு, வேண்டாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு உடனே உடனே லோத் என்ன பண்ணிருக்கணும், ஐயோ சித்தப்பா அவங்க ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நீங்க பாட்டு ஏன் அப்படி பேசுறீங்கன்னு அவன் தன்னை தானே தாழ்த்திட்டு பிரச்சனையை சமாதானமாக்கி இருக்கணும். லோத் என்ன பண்ணார் தெரியுங்களா? லோத்தோட முதல் ப்ராப்ளம் என்னன்னாங்கன்னா, லோத்து நீதிமானாய் இருந்தும் ரட்சிக்கப்பட்டவனாய் இருந்தும் ஒரு அழைக்கப்பட்டவனோட இருந்து he was blessed by association. ஒரு அழைக்கப்பட்டவன், ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாம் கூட இருந்த நிமித்தமாய் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். ஆசீர்வாதம் வந்தோன்னு அவருக்குள்ள சேர்ந்து என்னவோ சேர்ந்து வந்துருச்சு, ஈகோ. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களா இருக்கிறீர்கள். ஆனாலும் உங்களுக்குள்ள ஈகோன்ற பிசாசு உங்களை கெடுக்குது. அநேக நன்மைகளை விட்டு உங்களை கெடுக்கிற ஒரே ஒரு பிசாசு என்ன தெரியுங்களா? ஈஸியா ஈகோ. எந்த பாவத்தை வேணா நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, this is சின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? சிகரெட் குடிக்கிறது பாவமா தப்பா? ரெண்டும் தான்.
ஏன் இல்ல தூங்குறீங்களா இல்லையான்னு கவனிக்கிறதுக்காக சொன்னேன் நான். தெரியுதா இல்லையா? அது தப்புன்னு தெரியுது. அதை நீங்க ஒரு பெரிய ஓ பைபிள் இருக்கா, ஆதியாகமம் வெளிப்படுத்தல எங்க இருக்கு, நீங்க தேட வேண்டாம். You know it is sin. ஏன் அது பாவம்ன்றோம்? ஏன்னா அது லங்ஸ் அஃபெக்ட் பண்ணுது. தேவன் கொடுத்த சரீரம், இந்த சரீரம் உங்களோடது அல்ல. உங்களோட ரத்தத்தினால இந்த சரீரத்தை கர்த்தர் என்ன பண்ணி கொண்டார்? உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டார். நீங்கள் அவரால் பெற்றுக்கொண்ட இந்த சரீரத்தை நீங்க என்ன பண்ணணுமா? கனப்படுத்தணுமா? தெரியுதா இல்லையா? தெரியும். அப்போ சிகரெட் குடிக்கும் போது, இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்களை பண்ணும்போது, சரீரம் கெட்டு போகும்போது நீங்க என்ன பண்றீங்க? Oh, I am doing something wrong against God. தேவனுக்கு விரோதமா ஏதோ ஒன்று செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்க? உங்களுக்கு அறிவு வருது. ஆனா எதுல மட்டும் தெரியுமா உங்களுக்கு பெருசா தோணாது? ஈகோ வந்துருச்சுன்னா அது உங்களுக்கு தப்பாவே தோணாது. ஈகோ வந்துருச்சுன்னு வைங்க, உங்களுக்கு என்ன தோணாது? தப்பாவே தோணாது. ஒரே செகண்ட் ஆபிரகாம்கிட்ட, சித்தப்பா நீங்க தாங்க பெரிய ஆளு, விட்டுருங்க, யாருங்க அந்த சண்டை போடுறத, கூப்பிடுங்க, ரெண்டு பேர்த்த வேலையை அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு விடுறதை விட்டுட்டு உடனே இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அல்லேலூயான்னு ஓடிட்டார். விடுதலை ஜெபம்னு விடுதலை ஆயிட்டேன் அப்படின்னு போயிட்டாரு. லோத்து நம்பி போனது என்ன தெரியுங்களா? அவர்கிட்ட இருக்க ஆள் பலம். லோத்து நம்பி போனது என்ன தெரியுங்களா? அவர்கிட்ட இருக்கிற பணபலம். லோத்து நம்பி போனது என்ன தெரியுங்களா? அவர் யோர்தான் நதியில இருக்கிற அந்த பசுமையை பார்த்து போனார். அந்த சோதோம் கொமோரா இருக்கிற அந்த தி கிரீன்னஸ் பார்த்து போனாரு. கண்ணுல பார்த்து போய் நம்பி ஏமாந்துட்டாங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காணல் நீர் அப்படின்னுவாங்க. அது நிஜமான தண்ணி இல்லை, ஆனா என்ன இது அப்படியே பார்த்தா கண்ணுல தான் தண்ணி, அதான் காணல் நீர், குடிநீர் அல்லது. வெறும் பார்க்கறதுக்கு மட்டும் சூப்பரா இருக்கும், பக்கத்துல போனா ஒண்ணும் இல்லை. இதுதான் ஈகோவுடைய பிரச்சனை. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்குள்ளாக இருந்த ஈகோ எடுத்து கர்த்தர் போடுவாராக. உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கு நடுவுல, உங்களுக்கும் உங்க உறவுகளுக்கு நடுவுல, உங்களுக்கும் வேற யாருக்கு நடுவுல அந்த ஈகோன்ற ப்ராப்ளத்தை கர்த்தர் மாற்றுவாராக.
ஆமென். ஆமென். ஆமென்.
சிலவங்க தான் தாய் கூட ஈகோவா இருப்பாங்க, தன்னுடைய தகப்பனோட கூட ஈகோவா இருப்பாங்க. நான் போய் இறங்கி பேச மாட்டேன், நான் போய் இறங்கி சொல்ல மாட்டேன், ஏன் உங்களுக்கு தெரியாதா? இங்க பாருங்க, உடனே நம்ம என்ன சொல்லுது, ஆண்டவர் என்னை பத்தி சொல்லுவாருன்னு. ஆஹ் நீ ரெண்டு பேர் சண்டை போட்டுப்ப, இப்ப உன்னை பத்தி பஞ்சாயத்து பேசுறதுக்கு ஆண்டவர் இறங்கி வருவார். இதுக்குதான் ஆண்டவர் ஆண்டவரா இருக்கிறார். அவருக்கு ஊர்ல ஆயிரம் வேலையெல்லாம் இல்லை, இந்த உலகத்தை நடத்தணுன்ற வேலையெல்லாம் இல்லை. உங்க ரெண்டு பேத்துக்கு பாட்டிக்கும் பேத்திக்கும் இருக்க சண்டையை பஞ்சாயத்து பண்றதுக்கு ஆண்டவர் பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து நிக்கணும். அப்படி எல்லாம் கிடையாது. Give up your ego and gain your blessings.
ஆமென்.
உங்க ஈகோவை விட்டு விட்டுட்டு உங்க ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்ளுங்க. உங்க ஆசீர்வாதத்தை விட்டு ஈகோவை பிடிச்சுக்காதீங்க. அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். பாருங்க, என்னைக்குமே ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட் மழுங்கி போயிரும்.
புத்திமான்.
ஒரு ஆத்திரம் பட்டுட்டாரு, உடனே என்ன பண்ணிட்டாரு? அவரோட புத்தியில எப்படி தெரியுமாச்சு? பதினோரு வசனத்தை அப்பொழுது, பத்தாம் வசனத்தை போடுமா? பத்தாம் வசனத்தை போடுங்க.
அப்போ லோத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பெருந்தனதாய் இருக்க கண்டான்.
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து ம் என்ன ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது?
நீர்வளம்
நிறைய தண்ணி இருக்கு. அடுத்து என்ன இருக்குது?
சோ- சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போ- போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும்
பெருகின கத்த- கர்த்தர் சோத சோதோமையும் கொமோராவையும் ஆ, ம் பசுமையா இருப்பதை போலவும்
எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது.
எல்லா வளமும் இருக்குது, நீர் இருக்குது, பசுமையா புல் இருக்குது, எகிப்து போல எல்லா வளமும் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாரு. ஆனா அவருக்கு தெரியல, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அங்கதான் நம்ம நாசமா போக போறோம்னு தெரியல. இந்த இடத்துக்கு நம்ம வருகிறது நல்ல வேளை இங்க வந்துட்டோம், நல்ல வேளை ஆபிரகாம் விட்டுட்டு வந்துட்டோம், பத்தி அவன் பெரியவன் நினைச்சிட்டு இருந்தான், நான் தான் பெரிய ஆளு, நான் வந்துட்டேன் பாரு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, within ten years Lot's life and family going to be destroyed completely. மொத்தமா இப்ப யோபு அஹ், லோத்தோட வாழ்க்கையை ஒரு பத்து வருஷத்துல அவன் குடும்பமும் அவனுடைய அத்தனை நன்மைகளும் இழந்து போவான்னு அவனுக்கு தெரியல. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஒன்னு சொல்ற, எழுதி கொள்ளுங்க. Wrong decision will lead you into wrong place. Every wrong decision will lead you into wrong place. தப்பான முடிவுகள் எப்பொழுதுமே உங்களுக்கு தவறான இடங்களிலே கொண்டு போய் சேர்த்து விடும். Hallelujah. May God open your eyes and make you to see what is wrong. எது தப்பு, எது கரெக்ட், எது ஈகோ, எது விசுவாசம் என்பதை கர்த்தர் உங்களுக்கு காட்டி கொடுப்பாராக. அல்லேலூயா. ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்கிறேன், தாழ்மையா இருக்கிறதை மேன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்க தாழ்ந்து போகும்போது பரலோகம் உங்களுக்கு வந்து நிக்குங்க. நீங்க தாழ்ந்து போகும்போது பரலோகம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஆமென்.
Heaven will back you up when you humble down. நீங்க உங்களையே நீங்க தாழ்த்தும் பொழுது பரலோகம் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே கர்த்தர் தான் சொல்லுகிறார், என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஜனங்கள் தன்னை தானே தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது நான் இவர்கள் பாவங்களை மன்னித்து தேசத்துக்கு என்னத்தை கொடுப்பேனா? சேமத்தை தேசத்துக்கே கொடுப்பேன்றாரே. உங்க குடும்பத்துக்கு கொடுக்காம போயிருவாரா? உங்களுக்கு கொடுக்காம போயிருவாரா? The key is humble and praying.
ஆமென்.
உங்களை நீங்களே தாழ்த்திடுங்க. லோத்தோட ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்னன்னா ஈகோ. இன்னைக்கு உங்களை விட்டு அதை விலகுவதாக, உங்களை விட்டு விலகுவதாக.
ஆமென். ஆமென்.
ஆமென். இரண்டாவதாக லோத்தோட மிஸ்டேக் என்ன? செகண்ட் மிஸ்டேக் ஆஃப் லோத்து. ஆமென். ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். பதிமூணு பன்னெண்டு.
ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான்.
ம்
லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியில் உள்ள பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான்.
ம் அண்டர்லைன் பண்ணிக்கணும் கடைசி வசனத்தை. சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான்.
கூடாரம்
சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான். அதாவது லோத்து வீட்டுட்டு வெளியே வந்தோடனே முன்னங்கதவு திறந்தா எதை பார்க்கலாம்?
சோதோம்
ஆமா, Lot made his family to see Sodom. Sodom கொமோராவை லோத்து தன் குடும்பத்தினரை அனுதினமும் என்ன பண்ண வைத்தார்?
பார்க்க வைத்தார்.
பார்க்க வைத்தார். எதை பார்க்கறீங்க என்பது ரொம்ப முக்கியம். What you see, what you get. What what will you get is what you see. எதை பார்க்கறீங்களோ பெற்றுக்கொள்வீங்க. எதை பெற்றுக்கொள்ளணும்னு விரும்புறீங்களோ அதை பாருங்க.
அந்த பிள்ளைகளை தப்பு சொல்லக்கூடாதுங்க. அந்த பிள்ளைகளை இவர் தான் நடத்தினார். அந்த மனைவி உப்பு உப்பு தூணா மாச்சு, உப்பு தூணா மாறுச்சு, உப்பு தூணா மாறுச்சுன்னா யாரு கொண்டு போய் விட்டா பாத்தீங்களா? அவர் கொண்டு போய் பார்க்க வைக்கிறாரு. வீடு திறக்கிறாரு. திறந்தோன்னே முன்னங்க கதவை திறந்தோன்னே அப்படி வீட்டுக்கு வெளியே வந்தா எதை பாக்குது? சோதோம் கொமோரா தெரியுது. பாருங்க, நீங்க நீங்க எதை பாக்குறீங்க? உங்க போன்ல எதை பாக்குறீங்க? உங்க டிவியில எதை பாக்குறீங்க? எதை உங்க மைண்ட்ல பாக்குறீங்க? உங்க பிள்ளைகளை குறிச்சு எப்படி பாக்குறீங்க? என் பிள்ளையா பிரதர் ஒன்னத்துக்கு ஆக்கியெல்லாம் போயிடும் பிரதர் அப்படியா பாக்குறீங்க? எதை பாக்குறீங்க? ரொம்ப முக்கியம் பாருங்க. இது ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன் பாருங்க, வாசிங்க. ஆதியாகமம் பதினாலு பன்னெண்டு. இப்போ பதிமூணு பன்னெண்டுல சோதோம பார்க்கிற மாதிரி வீடு போட்டாரா? இப்ப பதினாலு பன்னெண்டு வெறும் ஏழே வசனத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களேன். பதினாலு பன்னெண்டு.
ஆபிர ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் சோதோமிலே குடியிருந்த
ம் எங்கங்க கரெக்டா ஒரே அதிகாரத்துக்கு முன்னாடி அவர் எங்க இருக்கிறாரு? சோதோம பார்த்த மாதிரி வீடு வச்சாரு.
சோவார்.
அடுத்த ஏழே வசனமா, ஏழே வசனம், just seven verses after he made a house in Sodom. போய் சோதோமுக்குள்ளே குடி இருந்துட்டார். எதான் எதை பாக்குறீங்கன்றது முக்கியம். நான் என்ன உங்களுக்கு பார்த்து சொல்றேன்னா, தேவ வசனத்தை பாருங்க. ஒரு ஆவிக்குரிய சட்டம் இருக்குமா, நீங்க எதை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அதாவே மாறுகிற ஒரு கிருபை இருக்கு. The more you watch, the more you book become. எதை அதிகமா பாக்குறீங்களோ அப்படியே அதிகமா மாறிடுவீங்க. There is a law. அதனாலதான் எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாதுன்னு இருக்கு. அதனாலதான் சினிமாவை ரொம்ப பார்க்காதீங்கன்றோம். அந்த காலத்துல ஒரு பாட்டு, சினிமா பாட்டு இருந்துச்சு, எப்படி சிரிச்சு வாழ வேண்டும், பிற சிரிக்க வாழ்ந்திடாது. இப்ப என்ன பாட்டு இருக்கு? கல்யாணம் பண்ணிட்டு கல்யா ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் பண்ணலாமா? எவ்வளவு அற்புதமா இருக்குது பாத்தீங்களா? எவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கொள்கைகளை சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப இதை குடும்பமா கூட்டிட்டு போய் உன் பிள்ளைகளோட உட்கார வச்சு அதுக்கு வேற பாப்கார்ன் வாங்கி, இந்த நீ கொஞ்சம் வாயில ஏ ஏத்து, மண்டையிலையும் ஏத்து, கண்ணிலையும் ஏத்திக்கோ, வாயிலையும் ஏத்திக்கோ, அது அப்படியே அப்படியே தகச்சு நிக்குது, உள்ள போதாமா வேண்டாமான்னு. எதை அதிகமா பாக்குறீங்களோ அப்படியே உள்ள வந்துருங்க உங்களுக்குள்ளாக. சோதோம்குள்ள ஃபர்ஸ்ட் இவர் போகவே இல்லை. சோதோம பார்த்தாரு, சோதோம் இவருக்குள்ள போயிருச்சு. அப்புறம் கடைசியில இவர் சோதோம்குள்ள போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் சோதோம பார்த்தாராமா, சோதோம் இவருக்குள்ளாக போயிருச்சா, அடுத்தது இவர் சோதோம்குள்ள போயிட்டாரு. இதுதான் லோத்து தப்பு பண்ணிட்டார். ஆபிரகாம் தேர்ந்தெடுத்தது சாதாரண இடம், ஆனா லோத்து தேர்ந்தெடுத்தது கண்ணில் பார்த்து சூப்பர்னு தேர்ந்தெடுத்துட்டாரு. ஆனா நீங்க என்ன பார்க்கணும்னா, நீங்க ஒரு பையனை பார்க்குறீங்க, ஒரு பிள்ளைய பார்க்குறீங்க, ஒரு ஜாப்பை பார்க்குறீங்க, ஒரு ஒர்க்கை பார்க்குறீங்க, எப்படி பார்க்கணும்னா இதெல்லாம் செஞ்சா சூப்பரா இருக்குமே, ஏன் சொல்ற, அவங்க செஞ்சிருக்காங்க, இவங்க செஞ்சிருக்காங்க, அப்படி போகக்கூடாது. நீங்க எப்படி போகணும்னா, கர்த்தர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் இது நல்லதுன்னு சொல்றாரு, கர்த்தர் இது கெட்டதுன்னு சொல்றாரு. ஆண்டவருடைய பார்வையில உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா லோத்து மாதிரி தோத்து போகாம ஜெயம் எடுப்பீங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்றாவதாக லோத்தோட மிஸ்டேக் பாருங்க. ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம். லோத்தோடைய மூணாவது மிகப்பெரிய மிஸ்டேக் பாருங்க. இது ரொம்ப மிகப்பெரிய மிஸ்டேக். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம்.
அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள்.
ம் ம்
லோத்து சோதோமின் வாசலில் உட்கார்ந்திருந்தான். அப்
லோத்து சோதோமில் வாசலில் உட்கார்ந்து, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
உட்கார்
Lot sat in the gate of Sodom. லோத்து சோதோமை வாசல்ல உட்காரும்படியாக சோ அவனை அழைக்கப்படவில்லை. சோதோமின் வாசலை காவல் காக்கும்படி அழைக்கப்பட்டான். He was not a protector, but he was just a simply sitter. குடும்பத்தை பாதுகாக்கல லோத்து. அந்த லோத்து வந்து சோதோம் கொமோரான்ற பட்டணத்தை பாதுகாக்கல, பட்டணத்துக்காக ஜெபிக்கல. எங்கேயோ இருக்கிற ஆபிரகாம் ஜெபிக்கிறார். இங்க லோத்து வந்து சோதோம் கொமோரா வாசல்ல உட்கார்ந்து இருக்காரு. தேவதூதர்கள் வராங்க, தேவதூதர்கள் தெரியுது, வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுறாரு. அங்க பிரச்சனை எல்லாம் வருது, உள்ள வராதீங்கன்னா தடுக்கிறாரு, அதெல்லாம் பண்றாரு ஒழிய அந்த பட்டணத்துக்காக ஜெபிக்கல. எங்கேயோ இருக்கிற ஆபிரகாம் ஜெபிக்கிறாருங்க. நீங்க நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க பட்டணத்துக்காக நீங்க ஜெபிச்சீங்களா? உங்க குடும்பத்துக்காக ஜெபித்தீங்களா? உங்க குடும்பத்துல போய் பெரிய ஆளா உட்கார்ந்துக்கிறீங்க, அவ்வளவுதான். லோத்து என்ன பண்றாரு? சோதோம் குமாருடைய வாசலில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். வாசல்னா என்ன அர்த்தம்? வீட்டு வாசல் அந்த மாதிரி இல்ல. வாசல்னா அது பிளேஸ் ஆஃப் அத்தாரிட்டி. அந்த காலத்துல ஒரு அதிகாரம் நிறைந்த இடங்கள். பெரிய இடத்துல உட்கார விரும்புறாரு இல்லையா? குடும்பத்துல எல்லாரும் என்னை மதிக்கணும், ஊர்ல எல்லாரும் என்னை மதிக்கணும், தெருவுல எல்லாரும் என்னை மதிக்கணும், என் காலனியில எல்லாரும் என்னை மதிக்கணும், இதை தான் விரும்புறோம் ஒழிய அந்த காலனிக்காக நம்ம ஜெபம் பண்றோமா? லோத்ததை பண்ணல, லோத்ததை பண்ணல. என்ன பண்ணற பாருங்க. லோத்து அந்த அந்த பட்டணத்துக்காக கத்தல, லோத்து அந்த பட்டணத்துக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கல. ஆனா அந்த பட்டணம் ஜெபம் பண்ணதுங்க. அங்க இருக்கிற பட்டணத்துல இருக்க ஜனங்கள்லாம் பிசாசுனால நிரப்பப்பட்டு, அசுத்தாவினால நிரப்பப்பட்டு, பாவத்தினால நிரப்பப்பட்டவர்களா இருந்தாங்க. ஆனா அந்த பட்டணம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிட்டி, அந்த இடம், அந்த இடமே ஆண்டவரை பார்த்து கூப்பிடுது. வாசிங்க, பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் பத்தொன்பது பதிமூணு.
நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம், இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாய் இருக்கிறது, இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள்.
ம் இவருடைய கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில், இங்கிலீஷ்ல போடுமா அந்த வசனத்தை, பெரிதா இருக்கிறது. யாருடைய கூக்குரல்? இவங்க யார் கூப்பிட்டாங்க? இவங்க எல்லாம் பாவத்துக்கு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. லோத்து வீட்டுக்குள்ள வந்தா தேவ தூதர்களே கொண்டு வா, அவங்களோட நான் தவறு செய்யணும்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான் அவன். இப்போ இவனுங்க பாருங்க, இவங்க ஒன்னும் கதறி இருக்க மாட்டாங்க. இங்கிலீஷ்ல அழகா வருது பாருங்க. For we will destroy this place because the cry of them is wax waxen great before the face of the Lord, and the Lord has sent us to destroy it. பட்டணங்கள் கூப்பிடுதுங்க, அந்த இடமே கூப்பிடு, ஐயோ இந்த இடத்தை காப்பாத்துங்குது. ஏன்னா இந்த பூமியை யார் உண்டாக்குனா? கர்த்தர் உண்டாக்கினார். ரோமர் எட்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், இந்த பூமி வேற வழி இல்லாம பாவத்துக்குனால என்ன ஆயிடுச்சான், அழிவுக்கு அடிமையா மாறிடுச்சான். அப்ப இந்த பூமி என்ன பண்றாங்க பாருங்க, எடுத்து வந்து வாசிங்களேன், அது ரொம்ப முக்கியமா இருக்கும் உங்களுக்கு. நான் சொல்றேன், உங்க பட்டணத்துக்காக நீங்க ஜெபித்தே ஆகணுங்க. ஜெபிக்காம போனீங்கன்னா நீங்க லோத்த போல மிஸ்டேக் பண்ணிடுவீங்க.
லோத்து போல நீங்க என்ன பண்ணிடுவீங்க? மிஸ்டேக் பண்ணிடுவீங்கங்க. ஹல்லேலூயா. ரிபல தரகலதரா. நல்ல தேவனே. ஆ, ரோ- ரோமர் எட்டு பத்தொன்பது. மேலும் தேவனுடைய புத்திரர்கள் வெளிப்படும் பொ- வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலுடன் காத்து கொண்டிருக்கு.
காத்து கொண்டிருக்கிறது.
Even the creations, the mountains, trees and everything, this world is waiting for you to become like a son of God. நீங்க தேவனுடைய பிள்ளைகளா வல்லமை உள்ளவர்களா மாறி இந்த மாறி நீங்க அப்படி வாழணும்னு இந்த படைப்புகளே காத்துக்கிட்டு இருக்கான். ஏன் காத்துக்கிட்டு இருக்கான்? வாசிங்க, இருபதாம் வசனத்தை வாசிங்க.
அனே அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே.
ஆ, ஆ, ம். நம்பிக்கையோட இருக்கு. இந்த பூமி, மரம், செடி, கொடி, மிருகங்கள்லாம் இருக்குல்லம்மா, அது அடிமையா இருக்கான் இப்போ. ஆனா அந்த பூமி, செடி, கொடி, மரங்கள், மிருகங்கள்லாம் என்ன பண்ணுதான்? உங்களுக்கு கர்த்தர் ரட்சிப்பு கொடுத்தாருல, அந்த ரட்சிப்பை அவங்களும் பெற்றுக்கொள்ளணும்னு என்ன பண்ணுதான்? நம்பிக்கையோடே காத்துக்கிட்டு இருக்கான். பாருங்க, அடுத்த வசனத்தை வாசி, இருபத்தி ஒண்ணு.
அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கும்.
ம் ம் இந்த சிருஷ்டியானது, இந்த உலகம், செடி, கொடி, மரங்கள் இதெல்லாம் இது வந்து அஹ், தானா போய் தப்பு பண்ணி பிசாசு கையில மாட்டிக்கல. ஆதாம் ஏவாள் பண்ணனால முழு உலகமும் பிசாசுடைய கையில, பாவத்துடைய கையில, சாபத்துடைய கையில போயிருச்சு. இப்ப இதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப நான் என்னது, சோதோம் கொமோரான்ற ஊரு கத்துது ஆண்டவர்கிட்ட, ஐயோ என்னை காப்பாத்துங்க, இந்த ஊர்ல ஏகப்பட்ட பாவம் நடக்குது, இந்த ஊர்ல ஏகப்பட்ட அக்கிரமம் நடக்குது, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அந்த ஊரு கத்துது. அந்த ஊர்ல இருக்க லோத்து ஜெபம் பண்ணவே இல்லை. தன்னுடைய பட்டணத்துக்காக ஜெபிக்காதவனாய் மாறிவிட்டான். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, this is a mistake. இது ஒரு என்னதுங்க, தப்பு. அல்லேலூயா. உங்க பட்டணத்துக்காக ஜெபிங்க. எல்லாம் சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய பட்டணத்துக்காக, என்னுடைய சிட்டிக்காக, என்னுடைய டிஸ்ட்ரிக்டுக்காக, என்னுடைய ஸ்டேட்டுக்காக, என்னுடைய கண்ட்ரிக்காக, என்னுடைய வேர்ல்டுக்காக நான் பிரேயர் பண்ணுவேன்.
இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய பட்டணத்துக்காக, என்னுடைய சிட்டிக்காக, என் டிஸ்ட்ரிக்ட்காக, என்னுடைய ஸ்டேட்காக, என்னுடைய கண்ட்ரிக்காக, என்னுடைய வேர்ல்டுக்காக நான் பிரேயர் பண்ணுவேன்.
If you don't pray ma, God sees it is as a sin. அது ஒரு பாவமாக கர்த்தர் பார்க்கிறார். ஏன் இதை பாவமா பார்க்கிறார் தெரியுமா? ஏன் இது இவ்வளவு பெரிய இஷ்யூவா பார்க்கிறாரு? என்னங்க நான் ஜெபம் பண்ணாதெல்லாம் பெரிய பாவமாங்க, என்னங்க இது பெரிய அக்கப்போரா இருக்குது, ஏன் நான் ஜெபம் பண்ணலைன்னா எதுக்குங்க என்னைய பிடிச்சி இப்படி அடிக்கிறீங்க? நீங்க சாதாரணமா நினைச்சிருங்க. பாருங்க, கவனிங்க, வாசிப்போம். எசேக்கியேல் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. எசேக்கியேல் முப்பத்தி மூணு ஆறு. ரி கபலதரபா. கர்த்தர் உங்களுடைய கண்களை திறந்து கொண்டிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. சொல்லுங்க, God is opening my eyes.
God is opening my eyes.
அல்லேலூயா. வாசிங்க, வாசிங்க.
காவற்காரன் பட்டயம் வருவதைக் கண்டும் அவன் எக்காளம் ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கப்படாமலும் பட்டயம் வந்து அவர்களில் யாதொருவனை வாரிக்கொள்ளுகிறது உண்டானால் அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்பட்டான்.
ம் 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 ஆ. ம் ஆனாலும் செத்து போனவனோட இரத்த பழியை
ஆனாலும் அவன் இரத்த பழியை காவற்காரரின் கையில் கேட்பேன்.
கர்த்தர் சொல்றாரு, காவல்காரங்க இருக்காங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு காவல்காரங்க இருக்கிறாங்க, பார்டர்ஸ்ல இருப்பாங்க. எதிரிகள் அங்கிருந்து என்ன பண்றாங்க? ஏவுகணைய விடுகிறாங்க. அந்த ஏவுகணையை விடும் பொழுது இவன் வீட்டுக்குள்ள அடங்காம ரோட்ல ஊர் சுத்துறனால அந்த மண்டை மேலேயே விழுந்து இவன் செத்துட்டான். ஆனா இவன் செத்ததுக்கு அப்ப செத்ததுக்கு காரணம் அவன் தான், வீட்டுல அடங்கல. ஆனாலும் அவன் செத்து போனவனுடைய ரத்த பழிய அந்த காவல்காரன் மேல கேட்ப. ஏன்னா அவன் என்ன பண்ணலையா? எக்காலம் ஊதல. அதாவது என்னன்னா அவன் அலாட் கொடுக்கல. He didn't alert the people. There is a arrow coming. There is a missile coming. இது ஆவிக்குரிய ரீதியில் எடுக்கணுங்க. உங்க பட்டணத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணலின்னு வைங்க, உங்க பட்டணத்துல நடக்கிற அக்கிரமத்துக்கு ஜனங்க செத்து போவாங்க. ஆனா பரலோகத்துல போனோன்னு அந்த செத்து போன அத்தனை ஜனங்களும் உங்க வாழ்நாட்கள்ல செத்து போன ஜனங்கள், உங்க வாழ்நாட்கள்ல அக்கிரமத்துல செத்து போன ஜனங்கள், உங்க வாழ்நாட்கள்ல உங்க தெருவுல செத்து போன ஜனங்கள், உங்க வாழ்நாட்கள்ல உங்க சொந்தங்கள் செத்து போன ஜனங்கள், உங்க வாழ்நாட்கள்ல உங்க ஊர்ல செத்து போன ஜனங்களை கர்த்தர் எடுத்து கேட்பாரு, இத்தனை பேர் அந்த ஊர்ல செத்துருக்கான், நீ என்ன பண்ணன்னு கேட்பாரு. ஜெபிங்க. ஆனா லோத்து என்ன பண்ணாரு தெரியுமா? தான் குடும்பத்தை எப்படி வச்சிருந்தாரு தெரியுமா? வாசிங்களேன், பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வந்து வாசிங்களேன். லோத்து தான் குடும்பத்தை எப்படி வச்சிருந்திருக்கிறாரு பாருங்க.
இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள்.
லோத்துடைய குமாரத்திகள் யாருனாலே கர்ப்பவதியானார்கள்?
தகப்பனாலே.
இந்த பிள்ளைங்க எப்படி ஆயிட்டாங்க பாருங்க. இதுக்கு காரணம் யார் தெரியுமா? லோத்து. He was not a spiritual watchman. ஆவிக்குரிய கண்காணியா இல்ல. தான் பட்டணத்துக்குள்ளாக என்ன நடக்குதுன்ற அறிவு இல்ல.
ஆமென்.
தான் தெருவுக்குள்ளாக என்ன நடக்குதுன்னு அறிவு இல்ல. நம்ம என்ன பண்றோம்? அவங்க என்னமா பண்ணிட்டோம், கதவை சாத்திட்டு உள்ளவா அப்படின்ட்டு உட்காந்துருக்கோம். நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த மாதிரி நாலு தடவை நடக்கிறத பார்த்தோன்னா முட்டி போட்டு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் ஏரியால இது நடக்கக்கூடாது ஆண்டவரே, இந்த அசுத்தாவி என் தெருவுல வரக்கூடாது ஆண்டவரே, இந்த பாவத்தின் பிசாசு என் தெருவுல வரக்கூடாது ஆண்டவரே, என் தெருவுல இருக்க ஜனங்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, இவர்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வரணும் ஆண்டவரே, சபைக்கு வந்து வேத வசனத்துல வழிநடத்தப்படணும்னு உங்க ஜெபத்துல நீங்க போராடணும். This is a mistake of Lot. நீங்க நினைச்சிருக்கீங்க என் பிள்ளைகளாம் எனக்கு கரெக்டா இருக்கிறாங்க. என்ன பிரதர், என் பிள்ளைங்க பரவாயில்ல பிரதர், ஊர்ல இருக்க பிள்ளைகளாம் பாருங்க. மா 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 If you stop praying for your city, the next target is your children. நீங்கள் உங்க பட்டணத்துக்காக ஜெபிக்கவில்லை என்றால் அடுத்த அழிய போகிற நபர் யாரு தெரியுங்களா? கஷ்டமா நினைச்சிடாதீங்க, நம்ம வீட்டுல தான். Pray. லோத்து பண்ண தப்ப நீங்க என்ன பண்ணாதீங்க, கத்துக்கொள்ளாதீங்க. நம்ம சந்ததி அப்படி மாறக்கூடாது. லோத்து நீதிமான், லோத்து ரட்சிக்கப்பட்டவன். ஆனா லோத்தோட வாழ்க்கையை பாத்தீங்களா? These are a lesson for us.
நமக்கு இது ஒரு பாடம், நமக்கு ஒரு பாடம். இந்த பாடம் உங்களை மாத்தட்டும். உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? உங்க பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? உங்க தெருவுக்காக நீங்க பிரேயர் வாக் பண்றீங்களா? நம்ம அழகா இருக்கணும், ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு தான் பிரேயர் நான் வாக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வாங்கின சுடிதாருக்குள்ள நம்ம உள்ளேயே போக முடியாத அளவுக்கு நம்ம மாறி இருக்கிறோம். உள்ள நுழையிறோம் அப்படின்னா அது என்ன பண்ணுது? அது அந்த ட்ரெஸ் ம் ம் அப்படின்னுது. உன் சரீரத்தை ஃபிட்டா வைக்கிறதுக்காக பண்றிய, உன் பட்டணத்தை, உன் குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை ஃபிட்டா வைக்கிறதுக்கு நீ யோசிக்கலீங்களே. நீங்க யோசிக்கணும். உங்க பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. Pray for Coimbatore. Pray for your city. Wherever you are watching me, pray for your city. Go for a prayer walk. ஜெப நடைக்கு போங்க, நடங்க, அப்படியே நடங்க. உடம்பும் கம்மியாகும், அசுத்தாவையும் ஓடும். ஒரு பக்கம் அழகாயிருவீங்க, இன்னொரு பக்கம் அசுத்தம் ஓடிரும். நான்காவதாக கடைசியாக இது பார்த்து முடிக்க போகிறோம். லோத்துடைய கடைசி மிஸ்டேக், ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆதியாகமம் பத்தொன்பது பதினாறு.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவர் கையையும் அவன்
ம் அவன் புருஷர் அவன் கையையும் மனைவியின் கையையும்
மனைவியின் கையையும் பிடி அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள்.
பிடித்து அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போக வேண்டியதாச்சு. யார? லோத்த. ஏன் லோத்த கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போறாங்க? ஏன் தெரியுங்களா? அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது தப்புன்னு தெரியுது, ஆனா மனம் திரும்ப மாட்டான்.
கொண்டிருந்த போது
இதாங்க கடைசி தடவை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு தடவை பண்ணியாச்சு. இதான் லோத்தோட mistake. He know it was wrong. அவர் தாமதிக்கிறார், ஆனாலும் சோதம் விட்டு வெளியே வரல, அப்படியே நின்றுட்டே இருக்காரு. தேவதூதன் என்ன பண்ணான்னா, அட ஜடம் வாடான்னு கையை பிடிச்சி இழுக்க வேண்டியதா இருக்கு. சிலையா மாற, அவன் மனைவி சிலையா மாறது போல இவன் மாறி இருக்கணும். ஏன்னா இவன் தான் வந்து சிலையா போல அப்படி நின்றுட்டு இருக்கிறான் போல இருக்கு. தூதன் பாக்குறான், இந்த நேரத்துல உனக்கு போசாடா முக்கியம், ஐயோ வாங்கடா, வானத்திலிருந்து எரி எரி கல் உழுக போகுது, எரிஞ்சு உழுக போகுதுன்னு என்ன பண்றான், அவன் கையை புடிச்சு இழுக்கிற வரைக்கும் இவர் வரமாட்டேன்றார். ஏசப்பா யோவான் மூணாம் அதிகாரத்துல ஏசப்பா ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு சபையில நிறைய பேர் இப்படிதாங்க, தப்புன்னு தெரியுது, பாவம்னு தெரியுது, அக்கிரமம்னு தெரியுது, ஆனாலும் நீங்க கூட போய் நிக்கிறீங்க. நீங்க லோத்தா மாறிடாதீங்க. லோத்து தன்னுடைய மகிமை இழந்த காரணம் இதுதாங்க. உம் வாசிங்க யோவான் மூணாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். ஹல்லேலூயா.
பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான்.
ம் பொல்லாப்பு செய்கிற எவனும் எதை பகைக்கிறான்?
ஒளியை பகைக்கிறான்.
தப்பு செய்கிறவன் எவனும் பரிசுத்தத்தை பகைக்கிறான். தன் கிரியை கண்டு கண்டிக்கப்படாத தடுக்கி ஒளியில் இடத்தில் வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஒளி வராதிருக்கிறான்.
ஏன் லோத்து வெளியே வரமாட்டேன்றான்? ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன்.
தூரத்துல வருகிற இளைய குமாரனை கண்ட தகப்பன் ஓடி போய் கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து அவனுக்கு ஆடையும் அவனுக்கு மோதிரத்தையும் அவனுக்கு செருப்பையும் அவனுக்கு ஒரு விருந்தையும் போட்ட தகப்பன், தூரத்தில் வந் வருகிறதை கண்ட தகப்பன் தூர தேசத்தில் போய் ஏன் அவனை கூப்பிடல? ஏன் கூப்பிடல? மனம் திரும்பாதவனை கர்த்தர் கிருபை தரமாட்டார். ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தது வாசிங்க, அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு. தூதர்கள் கூப்பிடுறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. திருப்பி அந்த வசனத்தை வாசி நம்ம முடிக்க போகிறோம். ஆதியாகமம் பத்தொன்பது பதினாறு. இது உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புறேன். ஆதியாகமம் பத்தொன்பது பதினாறு. அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது, அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது.
போது.
அம்மா, நான் என்ன கேட்கிறேன்னா, உன்ட்ட ஆண்டவர் உபவாசம் இருக்க சொன்னாரா? ஆண்டவர் வந்து ஒரு பத்து நாள் ஜெபம் பண்ண சொன்னாரா? ஆண்டவர் உன்னை விதைக்க சொன்னாரா? ஆண்டவர் உன்ட்ட ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார்ல, அந்த சொன்ன காரியத்தை இன்னிங்க பண்ணீங்களா? நீங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? லோத்த போல தாமதித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாய் ஃப்ரெண்டை விட்டுட்டு வான்னு சொல்ற, இந்த கேர்ள் ஃப்ரெண்டை விட்டுட்டு வா, இது தவறான உறவு, இது உனக்கு அல்ல, இது கர்த்தருக்கு விரோதமானதுன்னு கர்த்தர் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆஸ் I am thinking அப்படின்றோம். ஏன் கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம யோசிச்சு கொண்டிருக்கோம் பாருங்களேன். That is a mistake. That is a mistake that you are doing towards your future. உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு நீ தாமதிச்சு கொண்டிருக்கிற, ஆனா எதிர்காலம் லோத்த போல அழிவுன்னு எதிர்காலமா மாறிடும். கர்த்தர் வேண்டான்னு சொல்றதை நீங்களும் வேண்டான்னு சொல்லிருங்க. கர்த்தர் வேணுன்றதை நீங்களும் வேணும்னு சொல்லுங்க.